பீகார், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தல்களை ஒற்றுமையுடன் எதிர்கொள்ள பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் உறுதி பூண்டுள்ளனர். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ரேகா குப்தா முதலமைச்சராக பதவியேற்ற நிகழ்ச்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் பங்கேற்றனர். அதன் பின்னர் பிரதமர் narendramodi தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களின் கூட்டம் நடைபெற்றது. அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான மத்திய மற்றும் மாநில அரசுகள் மக்களின் நலனுக்காகவும் நாட்டின் மேம்பாட்டுக்காகவும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று பிரதமர் வலியுறுத்தினார். புதுதில்லியில் முதலாவது தலைமைத்துவ மாநாட்டை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். பாரத் மண்டபத்தில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் பூட்டான் பிரதமர் தாஷோ ஷெரிங் டோப்கே சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்ற உள்ளார். இந்த இரண்டு நாள் சோல் லீடர்ஷிப் மாநாடு அரசியல், விளையாட்டு, கலை மற்றும் ஊடகம், ஆன்மீக உலகம், பொதுக் கொள்கை, வணிகம் மற்றும் சமூகத்துறை போன்ற பல்வேறு துறைகளைச் சேர்ந்த தலைவர்கள் வாழ்க்கை பயணங்களை பகிர்ந்து கொள்ளும் ஒரு முதன்மையான தளமாக செயல்படும். உலகளாவிய புவிசார் அரசியல் நிலைமை கடினமாக இருப்பதாக உள்ளது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நேற்று தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்னஸ்பர்கில் நடந்த ஜி டுவெண்டி வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் ஜெய்சங்கர் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், செயற்கை நுண்ணறிவு மற்றும் மின்சார வாகனம், விண்வெளி, ட்ரோன்கள் அல்லது பசுமை ஹைட்ரஜன் ஆகியவற்றில் வேறுபட்ட முன்னேற்றம் தெளிவான புவிசார் அரசியல் தாக்கங்களை கொண்டுள்ளதாக தெரிவித்தார். வேறுபாடுகள் சர்ச்சைகளாக மாறக்கூடாது, சர்ச்சைகள் மோதல்களாக மாறக்கூடாது, மோதல்கள் பெரிய முறிவுக்கு வழிவகுக்க கூடாது என்றும் ஜெய்சங்கர் வலியுறுத்தினார். உலக நாடுகளிடையே நிலவி வரும் போர் காரணமாக நிலையான வளர்ச்சி இலக்குகளை எட்டுவது சவாலான காரியமாக உள்ளதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் நடைபெற்ற ஆசிய பொருளாதார உரையாடல் மாநாட்டின் தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக அவர் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், குடிநீர், மின்சாரம் மற்றும் சாலை உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாமல் ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது முழுமை அடையாது என்று தெரிவித்தார். பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சியில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். சர்வதேச தாய்மொழி நாள் இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் எம்மொழிக்கும் சளைத்ததல்ல எம்மொழி என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்ட பதிவில், எம்மொழிக்கும் சளைத்ததல்ல எம்மொழி இலக்கியங்களில் புதைந்திருக்கும் வரலாற்றினை மண்ணில் அகழாய்ந்து நிறுவி வருகிறோம். அகத்திலும் புறத்திலும் அன்பும் வீரமும் கொண்டு வாழும் நற்றமிழர் தாய்மொழி போற்றுதலுக்குரிய பழமையுடைய மொழி மட்டுமல்ல, பிற மொழி துணையின்றி தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்ட செம்மொழி உலகெங்கும் பரவட்டும் நம் உயர்தனி செம்மொழி என்று பதிவிட்டுள்ளார்.
இலங்கை சிறைகளில் வாடும் தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் பல்வேறு சம்பவங்களில் மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய கைது நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தவும் தொடர்ச்சியான தூதரக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் கூட்டு பணிக்குழு கூட்டத்தை கூட்டுவதற்கும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும்படி மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க முதலமைச்சர் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாடமொழி தொடர்பு மொழியை தாண்டி விருப்ப மொழியாக மூன்றாவது மொழியை மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையே புதிய கல்விக் கொள்கை வலியுறுத்துவதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருப்பதாக முதலமைச்சர் பொய் உரைக்காமல் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ரஷ்ய யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதே அமெரிக்க அதிபர் டிரம்பின் குறிக்கோள் என்று அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நடவடிக்கை குறித்து அமெரிக்க அதிபர் டிரம்ப் விரக்தி அடைந்துள்ளதாக தெரிவித்தார். யுக்ரைனில் நடைபெற்று வரும் போருக்கான செலவை மட்டுமல்ல, ஐரோப்பாவின் பாதுகாப்பையும் அமெரிக்காவும் அதன் வரி செலுத்துவோரும் தொடர்ந்து சுமப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதை தாங்கள் பல ஆண்டுகளாக தெளிவுபடுத்தி வருவதாகவும் மைக் வால்ஸ் கூறியுள்ளார். அமெரிக்காவின் புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐ இயக்குநராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காஷ் பட்டேலை நியமித்து அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். செனட் அவையின் ஒப்புதலை அடுத்து இந்த நடவடிக்கையை அவர் மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பாக செனட் அவையில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் காஷ் பட்டேலுக்கு ஆதரவாக ஐம்பத்தி ஒரு பேர் வாக்களித்தனர். அப்போது பேசிய காஷ் பட்டேல், அமெரிக்க புலனாய்வு அமைப்பை வெளிப்படையானதாகவும் பொறுப்புணர்வுடனும் கூடிய அமைப்பாக மாற்ற உள்ளதாக உறுதியளித்தார்.